தற்போது நடக்க இருக்கும் லோக்சபா தேர்தலையொட்டி பறக்கும் படை வாகனத்தில் சோலார் பேனலுடன் கூடிய முன்னூற்று அறுபது டிகிரி கோணத்திலும் சுழலும் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. சோலார் பேனலுடன் இயங்கும் கேமரா எத்தகைய கால சூழ்நிலையையும் தாக்குப்பிடிக்கும் வல்லமை பெற்றது. அதாவது மழை, கடும் வெயில், குளிர், மேகமூட்டமான சூழ்நிலையையும் தாக்குப்பிடிக்கும். தண்ணீர் புகாத வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொண்டது. இரவு நேரங்களில் தெளிவாக காணும் வசதி உள்ளது. சோலார் பேனலுடன் சார்ஜபிள் பேட்டரி உள்ளதால் போதுமான சூரிய ஒளி இல்லாத பகுதியிலும் திறம்பட செயல்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா, நம்ம மற்ற கேமராஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பவர் தனியாக கொடுக்கணும். இதில் சோலார் பேனல் போடுறதுனால டே டைமில் சோலார் பேனல்லேருந்து பவர் எடுத்துக்கும். நைட் டைம் ஆகும்போது சோலார் பேனல் அப்படியே கட் ஆகிட்டு அதில் போட்டிருக்க பேட்ரிஸ் மூலிமா சார்ஜ் எடுத்துக்கும். அப்போது ஃபுல் நைட் நமக்கு அதனோட கேமராஸோட பேக்கப் ஃபுல்லாக நமக்கு ஒரு ஃபுல் நைட் நமக்கு கிடைக்கும். இதில் கிட்டத்தட்ட மெமரி கார்டு அதில் இன்பில்ட்டாக போட்டிருக்கிறோம். அதனால் ஒன் மந்த் வரைக்கும் அதனோட ஸ்டோரேஜ் நம்ம அந்த கேமராஸ்லேருந்து எடுத்துக்கலாம். இந்த கேமராஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிரும் நம்ம எங்களோட சிஆர்எம் பேஜில். அப்புறம் லைவ் ரிலே, அதில் ஒரு சிம் கார்டு போட்டிருக்கிறதுனால அந்த கேமராஸ் எந்த இடத்துல போயிட்டுருக்கு, ஃப்ளையிங் ஸ்குவாட் டீம் அப்படிங்கிறதுனால எங்கே ஸ்குவாடு எங்கே இருக்கிறாங்க, அங்கே ரியல் டைமில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வித் ஆடியோவோட மானிட்டர் பண்ணுற மாதிரி இங்கே surveillance சென்டர் ஒன்று கலெக்டர் ஆஃபீஸில் போட்டிருக்கிறோம். அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் ஆள் ஃபிக்ஸ் பண்ணி மானிட்டரில் கிட்டத்தட்ட முப்பது ஸ்குவாட்ஸையுமே பார்த்துட்டு லைவ் மானிட்டரிங் டில் election வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா தேர்தல் விதிமுறை யாராக மீறுறாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான்.
மாவட்ட நிர்வாக அலுவலகத்தில் இருந்து லேப்டாப், டேப், மொபைல் போன் வாயிலாகவோ பறக்கும் படை வாகனத்தில் உள்ள சோலார் கேமராவை இயக்கி அந்த குறிப்பிட்ட வாகனத்தை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக பார்க்க முடியும். சுமார் நூறு அடி தூரத்தில் நடக்கும் சம்பவங்களை எளிதாக பதிவு செய்யும் அல்லது போட்டோவாகவும் எடுக்க முடியும்.
நிறையா கவர்மெண்ட் வெஹிக்கிள்ஸ் அதை நம்ம கேமராஸ் ட்ரில் பண்ணி மாட்டினா நம்ம கார் டேமேஜ் ஆகுறதுனால நாங்கள் புதுசாக ஒரு கான்செப்ட் நாங்களே ஒரு செஞ்சு அதை ஒரு ட்ரையல் டெமோ பார்த்து மேலே காருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட் வச்சு அந்த மேக்னெட் ஒரு ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போனாலும் அந்த வெஹிக்கிள்ஸ் அந்த கேமராஸ் எதுவும் கீழே விழுகாத மாதிரி பேலன்ஸ் கரெக்டாக பண்ணி கேமராஸும் சோலார் பேனலும் போட்டிருக்கிறோம். இப்போ அதனால் என்னென்னா நமக்கு கேமராஸ் கீழே விழுகாது. ஃபுல் கார் மேலே இருக்கிறதுனால நம்ம நிறையா ஃபுல் த்ரீ சிக்ஸ்டியும் நம்ம பார்த்துக்க முடியும். அது நைட் கலருங்கிறதுனால நைட் டைமு என்ன இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலர்ட் வீடியோஸ்லேயே நமக்கு கிடச்சிரும்.
அதிநவீன வசதிகள் கொண்ட இக்கேமராவால் குறிப்பிட்ட பறக்கும் படை வாகனம் எங்கு உள்ளது, செயல்பாடுகள் என்ன, எந்த சூழ்நிலையில் உள்ளது என்பது உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை மாவட்ட நிர்வாகத்தினர் தங்கள் இருக்கும் இடத்திலிருந்து எளிதாக பார்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்த கேமராஸ் பார்த்தீங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் கண்ட்ரோல் சென்டரில் மானிட்டர் பண்ணுறதுனால இதுக்கு ஷிஃப்ட் பேஸ் ஒரு ஷிஃப்ட்டுக்கு அஞ்சு பேர் அப்படி போட்டு எல்லாமே ஷிஃப்ட் பேஸில் eight hours eight hours day shift night shift தனித்தனியாக எல்லாம் கண்காணிக்கப்பட பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பிட்ட வாகனத்தின் அருகில் மனித நடமாட்டம் இருப்பதை தெரிந்து கொண்டு குறிப்பிட்ட மனிதரின் அடையாளங்களை கேமரா வாயிலாக எளிதாக கண்டறியலாம்.
மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து குறிப்பிட்ட பறக்கும் படை வாகனத்தில் அங்கிருக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் சைரன் ஒலி எழுப்ப முடியும்.
இந்த தேர்தல் விதிமுறைகள் மீறுறது, இப்போ இந்த ஸ்குவாடு விஎஸ் எஃப்எஸ்டி ஸ்குவாடு இந்த டிவியில் வீடியோ வருது, ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை இமீடியட்டாக பார்த்துட்டு அதை ரேப்பிட் ரெஸ்பான்ஸ் டீம் மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவங்க இமீடியட்டாக எந்த இடத்துல அது ப்ராப்ளம் நடந்திருக்குன்னு அதை போய் அதை அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
திடீரென கலவரம் ஏற்பட்டால் அதில் ஈடுபடும் நபர்களை இந்த முன்னூற்று அறுபது டிகிரி கோணத்தில் சுழலும் கேமரா அனைத்து கோணங்களிலும் சுற்றி சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களை துல்லியமாக படம் பிடித்து மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பும்.
இந்த கேமராஸ் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ரூம்லேருந்தே எல்லா கேமராஸையும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆப்ரேட் பண்ணிக்கலாம், மானிட்டர் பண்ணிக்கலாம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம இங்கேருந்தே ரொட்டேட் பண்ணி எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி என்னென்ன த்ரீ அந்த அந்த வெஹிக்கிள்ஸை சுற்றி இருக்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வித் ஆடியோவோட நமக்கு கண்ட்ரோல் ரூம்லேருந்தே மானிட்டர் பண்ணிக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி இருக்கிறதுலே நல்லா அட்வான்ஸ் ஃபெசிலிட்டியோட இந்த கேமராஸ் இங்கே போட்டிருக்கிறோம். First time in Tamil Nadu.